பெருசெல்லாம் வேண்டாம், நிறைய மருந்து வேண்டாம். ஆனா நம்ம பண்றது என்ன, இந்த ரிவர்ஸ் ஆர்டர் ஆஸ்பத்திரி தான் பண்றோம். டயபெட்டிஸ்க்கு ஒரு லெவல் இருந்தது, நூத்தி இருபது ஃபாஸ்டிங்கு, இருநூறு போஸ்ட் பிராண்டியல், அப்படி ஆரம்பிச்சாங்க. அது கீழே கொண்டு வந்தாங்க. இருநூறு நூத்தி எண்பது ஆச்சு, நூத்தி இருபது நூத்தி பத்து ஆச்சு, அது நூறு ஆச்சு, எண்பது ஆச்சு, எழுபது ஆச்சு. இது என்னத்தை கீழே கொண்டு வந்தாங்க யாருக்கும் தெரியாது. அதுக்கு ஒரு சயின்ஸ் இல்லை. அது ஒரு பத்து மில்லிகிராம் கீழே கொண்டு வந்தா பிப்டி மில்லியன் பேஷண்ட்ஸ் ஜாஸ்தி கிடைக்கும். And diabetic drugs big business. அப்படியே பிளட் ப்ரெஷர் நம்ம எல்லாம் ஸ்டூடெண்ட் ஆகிக்கிறோம், நூத்தி அறுபது நூத்தி பத்து இருந்தது, அது கீழே வந்தது நூத்தி நாற்பது தொண்ணூறு, அதுக்கப்புறம் நூத்தி இருபது எண்பது, நூத்தி பத்து எழுபது வந்தது. எவ்வளவு மில்லியன் ஆளு மருந்து எடுத்தாங்க. இப்போ ஒரு ஜேஎன்சி எயிட் வந்தது. அவங்க சொன்னாங்க இதெல்லாம் ரொம்ப மோசம், நம்ம எத்தனையோ ஆளுக்கு கொண்டுட்டோம், அது வேண்டாம். நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது நூத்தி அறுபது நூறு அந்த லெவல் நார்மல்னு சொல்றாங்க. அந்த அந்த ரிப்போர்ட்டை வெளியே வர விடுறது இல்லை ட்ரக் கம்பெனிஸ் கட்டி பிடிச்சிருக்காங்க. நீ என்ன சொல்வ, இப்ப சும்மா ஒரு கொலஸ்ட்ராலை பிடிச்சி அது ஒரு கோஸ்ட் பண்ணி அது சீக்குன்னு சொல்லி எவ்வளவு பணம் பண்ணாங்க தெரியுமா? இப்ப American government says cholesterol is not a disease at all. எப்படி நான் நாற்பத்தஞ்சு கொலமா எழுதியிருக்கேன், cholesterol is not a disease, it's produced by in your body for your own good, it is good, if you lower your cholesterol with drugs you will get more cancer. இதெல்லாம் எழுதி திட்டுவாங்க. அப்புறம் இந்த நம்ம ஊர்ல நிறைய இந்த ஃபுட்லயே மருந்து இருக்கு. மில்லட்ஸ்ன்னு கேட்டிருக்கேன், நீ மில்லட்ஸ்ன்னு இருக்க சின்ன அது இந்த எங்க தண்ணி ஜாஸ்தி இல்லை அந்த ஊர்ல அது ஆக்குறது. நவணೆ, சஜ்ஜೆ, ராகி, ஜோளா, இதுலயே இந்த நாலு விஷயத்துல எல்லாம் சீக்கு ட்ரீட் பண்ற ஒரு டாக்டர் இருக்கார் தெரியுமா உனக்கு? பொய் இல்லை, ஆயிரம் பெரிய டாக்டர், பிஹெச்டி. எல்லாருக்கும் வெஸ்டர்ன் மெடிசின் வேணும். பின்ன அது ஒரு பெரிய ஸ்டைல். இப்போ நான் ஹாஸ்பிட்டல் போனதா கார்பரேட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு பெரிய திக் ஃபைல் கொண்டு வந்தால் தான் நான் சரியாயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த திக் ஃபைல் எவ்வளோ திக் இருக்கா, ப்ராப்ளம் கூட அவ்வளோ திக் இருக்கு. ஏன்னா அங்க உனக்கு மருந்து கொடுக்கறது இல்லை, ஒரு ரிப்போர்ட்டுக்கு மருந்து கொடுக்குறாங்க. இப்போ பேஷண்ட் யாரும் பார்க்கறது இல்லை. நீ கார்பரேட் ஹாஸ்பிட்டல் போன நான் உங்ககிட்ட பேசுறதே இல்லை. உடனே போன உடனே ஒரு பேட்டரி எல்லாம் டெஸ்ட் ஆயிடும். அவர்கிட்ட என்ன எல்லாம் மெஷின் இருக்கு அதெல்லாம் டெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணா நான் அப்ப சொன்னேனே, ஆவரேஜே நார்மல் பண்ணா ஃபால்ஸ் பாசிட்டிவ்ஸ் வந்துடும். அப்போ பத்து ஆளு செக்கப்புக்கு போன நூறு பேஷண்ட் வெளியே வருவான். டென் பர்சன்ட் ஃபால்ஸ் பாசிட்டிவ்ஸ் பாத்தியா? அதனால இந்த இதில் சேஞ்ச் பண்ணணும்னா உலகத்தில் ஒரு மைண்ட் செட் சேஞ்ச் பண்ணணும்.